ஹாய் கெஸ், இன்றைக்கி ஹோம்மேட் பன்னீர் எப்படி வீட்டிலையே ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் இன்றைக்கி பசுமாட்டுப்பால் ரெண்டு லிட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம கடையில் வாங்குறத விட ரொம்பவே சாஃப்டாக நம்ம வீட்டிலையே பன்னீர் செய்யலாம். என்னென்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அதுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் தான் வாங்கணும் அப்படின்றது இல்லை. நான் நம்ம பால்காரர்கிட்ட வாங்குகிற பசும்பாலில் தான் செய்கிறேன். அதுக்கு நான் ரெண்டு ரெண்டு லிட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி பால் நல்லா இந்த மாதிரி பொங்கி வரும்போது ஸ்டவ்வை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா பால் வந்து பொங்காமல் வெயிட் பண்ணும். அந்த நேரத்தில் நம்ம நல்ல பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம், ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் ஒட்டுக்காவே சேர்த்திடுறேன். சேர்த்திட்டு இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அப்போ லெமன் ஜூஸ் வந்து பாலோட நல்லா கலந்துரும். பாருங்கள், டக்குன்னு பால் வந்து திரிஞ்சிருச்சு. ஒரு அஞ்சு செகண்ட்லேயே இந்த ப்ராசஸ் வந்து நடந்து முடிஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா திரியட்டும். நம்ம வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வைக்கலாம். இப்போ பாருங்கள், பால் திரிஞ்சு தனியாகவும் அந்த தண்ணி வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாகவும் மாறிடுச்சு. அவ்வளோதான். ரெண்டே நிமிஷம் நீங்கள் விட்டிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் நீங்கள் இதை வந்து கொதிக்க விடும்போது பன்னீர் வந்து ஹார்ட் ஆயிரும். ஸோ நம்ம வந்து அந்த தப்பு பண்ணக்கூடாது. டக்குன்னு ஸ்டவ்வை வந்து ரெண்டு நிமிஷத்துலேயே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் இந்த மாதிரி ஒரு இது எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை மீட்டர் அளவுக்கு ஒயிட் கலர் லைனிங் கிளாத் தான் நான் வாங்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம ரீயூஸ் பண்ணுறக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம செஞ்ச பன்னீரை வந்து இதில் வந்து போடலாம். தண்ணி நல்லா ட்ரைன் ஆனதும் இப்போ நம்ம இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பச்சை தண்ணி ஊற்றி இதில் வாஷ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நாலு பக்கம் இருக்கிற கிளாத்தையும் நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சி ஒரு பவுச் மாதிரி பண்ணிவிடுங்க. இப்போ இதில் இருக்கிற வாட்டர் ஃபுல்லாக நம்ம வந்து அப்போவே ட்ரெயின் பண்ணணும். ரொம்பவே சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அது ஜில்லுன்னு ஆகும்போது நம்ம வந்து இதை வந்து நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு ட்ரைன் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணுறதுலேயே நைன்ட்டி பர்சன்டேஜ் வாட்டர் ட்ரெயின் ஆகிடும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி டச் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக ஃபோமியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு இந்த கிளாத்தை இந்த மாதிரி ஃபோராக ஃபோல்டு பண்ணிடுங்க.
அப்புறமா இதை சின்ன ஸ்ட்ரெயினருக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதுக்கேற்ற மாதிரி கீழே ஒரு பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே பன்னீரோட சைஸ்லேயே ஒரு பாத்திரம் வச்சு அதில் வெயிட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி வெயிட் வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் விட்டுடுங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்து நம்ம சூப்பர் ஸ்பாஞ்சியான நம்ம பன்னீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டூ டேஸ் வரைக்குமே உள்ளே வைக்கலாம். அது வந்து நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வைங்க, இல்லைன்னா இது வந்து காஞ்சி போயிடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Bye guys.